News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், Vijay வந்து C B I investigation போயிட்டு இப்போ சென்னை திரும்பியிருக்காரு. அதுல என்னென்னலாம் நடந்தது? மீண்டும் வந்து பொங்கல் முடிஞ்சு வர சொல்லியிருக்காங்க. பொங்கல் முடிஞ்சு போனா இன்னும் என்னென்ன மாதிரியான கேள்விகள் அவருக்கு இருக்கும்? இன்னும் இந்த C B I இன்வெஸ்டிகேஷன்ல என்னென்னலாம் சார் பெண்டிங்ல இருக்கு?
இன்னும் நிறைய பெண்டிங் இருக்குமா. Vijay சார் வந்து எனக்கு பொங்கல் கொண்டாடணும், அதனால் வந்து என்னை வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதுனால விட்டுருக்காங்க. அவர் வந்து பதினோரு மணிக்கு ஃப்ளைட் எடுத்து ஒரு மணிக்கு லேண்ட் ஆகிட்டார் இன்றைக்கி. அந்த ஃப்ளைட்டோட ஒரு டைம் பயணம் சும்மா அடி போகிறதுக்கு எவ்வளோ தெரியுமாம்மா? பதினஞ்சு லட்சம் ரூபாய். இது வரைக்கும் ஒரு சாதாரணமாக ஒரு இருபது தடவை அவர் வந்து அந்த ஃப்ளைட்டை யூஸ் பண்ணியிருக்கார், சிங்கிள் ஃப்ளைட். அது ஒரு பத்து ஃப்ளைட்டு நிற்க வச்சுருக்காங்க ஏர்போர்ட்டில். அந்த ஃப்ளைட்டை வந்து பயண தூரம் டாக்ஸி மாதிரி தான், பயண தூரம், வெயிட்டிங் ஹவர்ஸு, அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க. அதில் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபா அவர் வந்து பயணத்துக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கார். வெரி ரீசன்ட்லி ஒரு டூ க்ரோர்ஸ் வந்து செலவு பண்ணியிருக்கார். இப்போது எடப்பாடி, ஸ்டாலின், உதயநிதி இவங்க எல்லாரோட பயண செலவை விட Vijay-யோட பயண செலவு அதிகம். ஏன்னா அவர் தான் இண்டிவிஜுவல் ஃப்ளைட்டை வந்து யூஸ் பண்ணுறாரு. சிபிஐயில் வந்து கேட்டிருக்காங்க, அந்த ஃப்ளைட்டுன்னா அந்த ஃப்ளைட்டை வந்து எட்டே முக்கால் மணி மீட்டிங்க்கு எட்டே முக்கால் மணிக்கு நீங்கள் எப்படி எடுப்பீங்க? அந்த ஃப்ளைட்டை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த ஃப்ளைட்டு ட்ராவலிங்கு அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களோட ஃபிக்ஸி ஃபிக்ஸேஷன் இல்லாமல் அது வந்து நடக்காது, அதனால் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. அப்போது எட்டே முக்கால் மணி மீட்டிங்க்கு எப்படி எட்டே முக்கால் மணிக்கு ஃப்ளைட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்க காலையில்? அப்போ லேட்டாக போகிறீங்க, லேட்டாக போகிறீங்கன்னா யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க? இது மாதிரி கேள்வி. கும்பல் கூடிச்சுன்னா யார் வந்து ஒரு ரெஸ்கியூ பண்ணாங்க? நீங்கள் என்ன ரெஸ்கியூ மிஷன் எடுத்தீங்க? ஏன் எஸ்கேப் ஆகி ஓடி வந்தீங்க? அதே ஃப்ளைட் தான் திருச்சியிலேருந்து அந்த ஃப்ளைட்டு, கரூர்லேருந்து திருச்சி வந்தேன், எப்படி வந்தீங்க? காரில் வந்தீங்க, யார் யார் கூட இருந்தா? நடுவில் ஒரு கதை விட்டாங்கல்ல, நாங்கள்லாம் வந்து கரூர் எல்லையிலேயே காத்திருந்தோம், ரொம்ப டென்ஷனோடு காத்திருந்தோம் அப்படிலாம் கதை விட்டாங்களே, அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இவரே தான் லீவ் எடுத்திருக்காரு, அண்ணன் தான் லீவ் எடுத்திருக்காரு. பத்தொன்பதாம் தேதி மறுபடியும் விசாரணை இது பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணையில் அவர் ஒன்றும் திருப்தியாக இல்லை, அவரை போட்டு கிரில் பண்ணியிருக்காங்க பல கேள்விகள். இப்போது யாருமே கேள்வி கேட்க முடியாத ஒரு ஆள் தான் ஹீரோ.
அவருக்குன்னு ஒரு தனி கேரவான் இருக்கும், எல்லாருக்கும். டைரக்டர் வந்து ஷார்ட்டை சொல்லுவார், அவர் போய் நடிச்சுட்டு வருவார், அவ்வளோதான். அந்த லிசனிங் மட்டும்தான் அவருக்கு இருக்கும் பெருசாக. ஆனால் இப்போ வந்து கேள்வி மேலே கேள்வி தொலைச்சி கேள்வி கேட்கும்போது எப்படின்றது தான் அவருக்கு அதிர்ச்சியில் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா தான் வந்து வக்கீல் டீம் ரெடி பண்ணியிருக்காரு. அந்த வக்கீல் டீம் தான் போய் அசஸ் பண்ணியிருக்கு. இந்த முறை வந்து பிஜேபி வக்கீல்கள் கிடையாது அவருக்கு, முழுக்க முழுக்க இதுதான். இப்போது ஜனநாயகன் வந்து இவங்க இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்காங்க. அந்த அப்பீலில் வந்து கேவியட் போட்டிருக்காங்க, தடை, எங்களை கேட்காம முடிவு பண்ணக்கூடாதுன்றது தான் கேவியட்டு. அந்த கேவியட் வந்து யார் போட்டிருக்காங்கன்னா ரெண்டு சென்சார் போர்டு அஃபிஷியல்ஸ் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து ரீஜனல் சென்சார் போர்டு அஃபிஷியல்ஸு, இன்னொன்று வந்து நேஷ்னல் சென்சார் போர்டு அஃபிஷியல்ஸ். அவங்க அவ்வளோ கிளியராக இருக்காங்க. ஃபிஃப்டீன்த்து தான் அது விசாரணை, பொங்கல் அன்றைக்கி தான் விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில். ஏன்னா அங்கே பொங்கல் கிடையாது, நாளைக்கு தான் மகர சங்கராந்தி, ஃபிஃப்டீன்த்து தான் அவங்களுக்கு விசாரணை. ஸோ அதில் என்ன முடிவு வரப்போகுது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி மறுபடியும் போகிறார் அண்ணன். பத்தொன்பதாம் தேதி என்ன நடக்கும் அப்படின்னு, ஒருவேளை அரெஸ்ட்டு கிரெஸ்ட் பண்ணிவிடுவாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. அந்த மாதிரி ஒரு பயத்தில் தான் அண்ணன் ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. இப்போது ராகுல் காந்தி வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு. ஜனநாயகனை வந்து தேசிய ஒளிபரப்பு அமைச்சகம் வந்து அதை தடை பண்ணுறது வந்து தவறு, அது வந்து இந்த மாதிரி போக்குகள்லாம் தவறு, இந்த மாதிரி போக்குகள்னால நீங்கள் ஒன்றும் அடைய போகிறதில்ல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ட்வீட் ஒன்று அவர் வந்து பெரிய அளவுக்கு போட்டிருக்காரு. ராகுல் காந்தியை வந்து போட வச்சது இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் போட வச்சுருக்காங்க, ரைட்டுங்களா? இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்கள் தான் வந்து ராகுல் காந்தியை அவர் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வர்றாரு, அதனால் அவர் அந்த ட்வீட் போட்டு போகிறார். ஆனால் Vijay வந்து இது வரைக்கும் ஜனநாயகன் படத்தை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க போகிறாங்க அப்படின்றத பற்றி எந்த இதுவும் பண்ணல. ஏன்னா ஜனநாயகன் படத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய அக்கறை என்னென்னா முழுக்க முழுக்க அவர் பணம் தான், அவர் தான் ப்ரொடியூசர். கேவிஎன் கேவிஎன்ன்றது வந்து சும்மா ஒரு பேருக்கு தான், இவர் தான் ரியல் ப்ரொடியூசர். அதனால் அவர் அப்படியே அசையாமல் கொள்ளாமல் அப்படி தான் இருக்கார். இப்போ ராகுல் காந்தி ட்வீட் போடுறாரு, எல்லாம் ட்வீட் போடுறாரு. இதை பார்த்தா நமக்கு என்ன தோணுதுன்னா, தாவேக்கான்ற ஒரு கட்சி ரொம்ப வீரமாக இருந்தக்கூடிய கட்சி வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது. தாவேக்கான்ற கட்சி இப்போ ரியாக்ட் பண்ணவே இல்லை, ஜனநாயகனுக்கும் ரியாக்ட் பண்ணல, சிபிஐ விசாரணைக்கும் ரியாக்ட் பண்ணல. ஆக இந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது அப்படின்னு தான் தோணுது.
இப்போ தவெக இந்த அளவுக்கு பேசாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க ஏடிஎம்கேல கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது சார். அது மட்டும் இல்லாம என்டிஏ கூட்டணி கன்ஃபார்மா வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை?
என்டிஏன்றது நேஷ்னல் லெவலில், ஏடிஎம்கேன்றது ஸ்டேட் லெவல் கூட்டணி. ஏடிஎம்கேனாலும் என்டிஏ தான், என்டிஏனாலும் ஏடிஎம்கே தான். ஆனால் எப்படியாவது இவரை கொண்டு வந்துடுவாங்க அப்படின்றது தான் இப்போ எடப்பாடி முந்தா நாள் கூட சொன்னார், இன்னும் ரெண்டு நாளில் வந்து பெரிய கட்சிகள் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் சொல்கிறது ஒன்று வந்து டிடிவியை டிடிவிக்கு பத்து தொகுதின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் அமித்ஷாக்கிட்டையும் பேசிட்டார், அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் இன்னும் செட்டில் ஆகலை, ஓபிஎஸ் இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இருபத்தி மூணாந்தேதி பிரைம் மினிஸ்டர் வரும்போது செட்டில் ஆவாரா, இல்லை பதினாறாம் தேதி அமித்ஷா வருவதாக சொல்லப்படக்கூடிய அந்த விழாவில் செட்டில் ஆவாரான்னு தெரியல. ஸோ அவர் அப்படி இப்படி தான் இழுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு கட்சியை தான் சொன்னாரா, இல்லை தவெக வந்து கூட்டணிக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாரா அப்படின்றது சுத்தமாக தெரியல. ஆக மொத்தம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் எதிர்பார்க்கறது வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து இவர் வந்துடுவாங்க அப்படின்னா, அதே மாதிரி தான் எல்லா கட்சிகளும் வந்துடும் அப்படின்றது தான். All roads lead to Edappadi அப்படின்றாராம் எடப்பாடி. எல்லா சாலைகளும் எடப்பாடியை நோக்கி வருகிறது அப்படின்ற மாதிரி அவர் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து பெரிய அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் வந்து நல்ல ஈக்குவேஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. ஏன்னா அமித்ஷாவுக்கு ஒரு நல்ல கட்டிங் இங்கேருந்து எலெக்ஷன் டைமில் போகுது. இது வருஷம் ஃபுல்லாக அவங்க வந்து கட்டிங் கொடுப்பாங்க. அமித்ஷா மற்றும் பிஜேபிக்கு வந்து அதிமுக கட்டம் கட்டிங் கொடுத்து தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தது. இப்போ ஒரு வெயிட்டான கட்டிங் வந்து எடப்பாடி கிட்டேருந்து அமித்ஷாவுக்கு போகுது. அதனால் ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். தவெகவை பிஜேபி ஹேண்டில் பண்ணுறதும் தங்களுக்கு சாதகமாக வரும் என்கிற எதிர்பார்ப்பில் தான் வந்து எடப்பாடி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட தவெக வந்து என்டிஏ கூட்டணிக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஏடிஎம்கே கூட்டணிக்கும் போகிற மாதிரி ஒரு நிலவரம் தான் இப்போ வெளியில் தெரியக்கூடிய நிலவரமாக இருக்குது.
தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ இருக்கக்கூடிய நிலவரங்களும் சரி, நிறைவு குறைவுகளும் சரி, எல்லாமே வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் தான் வந்து முடிவு பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது சார். யார் அந்த ரியல் எஸ்டேட்? அவருக்கான எது எப்படி அவருக்கான இவ்வளோ பெரிய பவர் வந்தது?
நல்ல கேள்வி. அவர் பேர் வந்து அபினேஷ். நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, எடப்பாடி வந்து போய் அமித்ஷாவை சந்திக்கும் போது முகத்தை மூடிக்கிட்டு வருவார் ஒரு காரில். அந்த முகத்தை மூடிக்கிட்டே வர்றதுக்கு பெரிய விளக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க இங்கே இருக்கிற புலவருங்க எல்லாம். அப்போ கூட உக்காந்துட்டு இருந்தது அபினேஷ். ரைட்டா? அது வரைக்கும் யாருக்கும் பெரிய அளவுக்கு அபினேஷ் அப்படின்ற ஒரு பேர் தெரியும், எல்லாம் தெரியுமே தவிர இந்த எடப்பாடி சந்திப்பில் தான் அவர் வந்து பிரபலமானாங்க.
எடப்பாடி சந்திப்பில் தான் அவர் பிரபலமானார். அப்போது அந்த அபினேஷோட ஒர்க் என்ன, ரோல் என்ன அப்படின்றது விசாரிக்கும்போது தான் தமிழ்நாட்டு அரசியலோட சூத்திரதாரியாக அபினேஷ் இருந்திருக்கார். ஏன்னா அவர் வந்து ஏடிஎம்கே பீரியடில் நல்லா வளர்றார், பெரிய அளவுக்கு வளர்றாரு. இங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த கார்த்திகேயன்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கான், அவன் வேலுமணி, இவங்க தயவோட எந்த அளவுக்கு இவரோட வளர்ச்சி இருந்ததுன்னா, கோயம்பேட்டில் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க. அது வந்து அரசாங்க நிலத்தை கையில் கையை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க. ஆட் கூவமாற்று கையை வச்சு அங்கே வீடுகள் வந்து கட்டுறாங்க. கோயம்பேடு ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அதில் வந்து அரசாங்க நிலம் வந்து கையகப்படுத்தப்படுது, ஆற்று நிலம் வந்து கையகப்படுத்தப்படுதுன்னு திமுக புகார் சொல்லுது. கவர்னர்கிட்ட எல்லாம் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு கேஸும் போடுறாங்க, கோர்ட்லேயும் கேஸ் போடுறாங்க. இப்போ ஆட்சி மாறுது. ஆட்சி மாறினோன்னா அங்கே பிரச்சனை ஆகுது. அது வந்து இவர் சில மீடியேட்டர்ஸ் மூலமாக பேசி இவர் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து இவர் தப்பிக்கிறார். அது ஒன்றாச்சா. அதே மாதிரி க்ரௌன் பிளாசா அப்படின்னு நம்ம போட் கிளப் பக்கத்தில் இருக்கக்கூடிய அடையார் கேட் ஹோட்டல், அந்த அடையார் கேட் ஹோட்டலையே டோட்டலாக வாங்கி, போட் கிளப் ஏரியா தான் சென்னையில் வந்து ஒரு பெரிய ஏரியா. அதில் வந்து அந்த ஃபுல்லாக இடிச்சிட்டு அதை தரமட்டமாக்கிட்டு அதை வந்து ஃப்ளாட் கட்டுற ப்ரொமோஷனுக்காக இவர் போகிறார். போகும்போது அதில் கார் பார்க்கிங் சரியில்லை, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் சரியில்லை, இந்த மாதிரி நிர்வாக ரீதியான குளறுபடிகள் ஏகப்பட்டது நிற்குது. ரைட்டா? அப்போது வந்து திமுக சைட்லேருந்து ஒரு பெரிய அமௌண்ட் கேட்டதாக இவர் சொல்கிறார் அபினேஷ். பெரிய அமௌண்ட் கேட்டாங்க, நூற்றுக்கணக்கான கோடிகள், அதை வந்து நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். உடனே அந்த ப்ராஜெக்டை நிறுத்திட்டாங்க அப்படின்னு. இவர் வந்து அமித்ஷாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நடிகர் விஜயோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, எடப்பாடியை கொண்டு போய் அமித்ஷாவை பார்க்க வச்சு இவர் கூட போகிறாரு. அப்போது அமித்ஷா எடப்பாடியுடைய பையனுக்கு வந்து ஒரு சில கேஸில் அவன் மாட்டியிருக்கான் பையன், ஓபிஎஸ் பையன் மேலே நாற்பத்தேழு கேஸ் இருக்குது. அந்த மாதிரி எடப்பாடி பையன் மேலே சில கேஸ் இருக்குது, எடப்பாடி உறவினர்கள் மேலே சில கேஸ் இருக்குது. அந்த கேஸெல்லாம் வச்சு இவன் என்ன பண்ணுறான், போய் கூட்டிகிட்டு போயிட்டு அமித்ஷாவை பார்க்க வைக்கிறான். அப்போ வந்து எடப்பாடியுடைய பையன் வந்து ஒரு ஏர்லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒரிசாவில் ஒரு ஃப்ளைட்டையே நிற்க வச்சுருந்தான். இதெல்லாம் இன்சூரன்ஸ், அதிலெல்லாம் முறைகேடு இருக்குன்றதான் குற்றச்சாட்டு. அதை வச்சு போய் அப அமித்ஷாவை பார்க்க வச்சு அமித்ஷா எடப்பாடி உறவை ஏற்படுத்துகிறான். அப்படியே அவனோட ஃப்ரெண்டு விஜய் Vijay-ஓட வந்து நீ வந்து பிஜேபியோட வந்துடு, நான் உனக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். Vijay வந்து ஓகே சொல்கிறான், நான் வந்து பிஜேபியோட வந்துடுறேன், எல்லாம் பண்ணிக்கலாம் போகலாம் அப்படின்றது வந்து Vijay ஓகே சொல்கிறான். அப்போது இவன் இங்கேயும் ஓகே சொல்லிடுறான். அப்போது Vijay கேட்குறாப்புல, உனக்கு வந்து உண்மையிலேயே பிஜேபியில் செல்வாக்கு இருக்கா, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே Vijay-க்கு வந்து ஓவர் நைட்டில் ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு வந்து மத்திய அரசு கொடுக்குது. எல்லாமே கமாண்டோஸு, சிஆர்பிஎஃப் இவங்கெல்லாம் வச்சு அது காமிச்சோடனே இவனுக்கு வந்து பிஜேபியில் நல்ல செல்வாக்கு இருக்குது, இவன் சொல்கிற மாதிரி பிஜேபியோட போயிடலான்னு. இவரோட ஏம் என்னன்னா திமுக ஆட்சியை அகற்றணும். எங்கே Vijay-க்கு மோட்டிவ் வருது தெரியுமா? திமுக ஆட்சியை அகற்றணுன்றது அபினீஷோட மோட்டிவ். திமுக ஆட்சியை அகற்றிட்டு அதிமுக ஆட்சியை வந்து கொண்டு வந்துட்டு நான் வந்து பிஸ்னஸில் இன்றைக்கி அவரோட காம்படிட்டர்ஸ் வந்து காசா கிராண்டு, ஜி ஸ்கொயரு, ரைட்டுங்களா, நேருடைய தம்பி ரவிச்சந்திரனோட டிவிஹெச், இவங்கெல்லாம் அப்பாசாமி பில்டர்ஸ், நிறைய காம்படிட்டர்ஸ் வந்து திமுக ஆட்சியில் நல்லா இருக்காங்க. ஆனால் இவனால் மட்டும் நல்லா இருக்க முடியல. இவன் வாங்குகிற சொத்துக்கள் எல்லாமே நிறைய ப்ராப்ளமேட்டிக்கான ஆளாக இருக்கான். அவங்க கிளியரன்ஸும் கொடுக்க மாட்டான். இவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இவனால் பண்ண முடியல. திமுக மேலிடத்தோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இவனால் பண்ண முடியல. ரைட்டா? இந்த மாதிரி சிக்கல் வரும்போது திமுக ஆட்சியை நான் வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்து Edappadi-யை ரெடி பண்ணுறார், Vijay-யும் ரெடி பண்ணுறார். Vijay-க்கு வந்து ஒய் ப்ளஸ் செக்யூரிட்டிலாம் கொடுக்குறாரு. அப்படியே செம்ம இதுவாக போகுது. அப்போது இந்த கேம்பெயின் போகும்போது Vijay ஒரு மாற்றம் வருது. அதாவது மக்கள் வந்து Vijay-யை விரும்புகிறாங்க, மக்கள் வந்து Vijay-க்கு வந்து நல்ல விஷயங்களுக்காக Vijay-யை விரும்புகிறாங்க, ஒரு மாற்றத்துக்கான அடையாளமாக Vijay இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ். அது அந்த மாதிரி ஒரு இமேஜ் இல்லை, அது மாதிரி ஒரு இமேஜை வந்து Vijay-க்கே வருது. வந்த உடனே அவர் பாசிசம் பாயாசம், பாசிசம்னா பிஜேபி பாசிசம் பாயாசம், கொள்கை எதிரி வந்து பிஜேபி, அரசியல் எதிரி வந்து திமுக. கொள்கை வேற அரசியல் வேற இல்லை. கொள்கைன்றது ஏபிசிடி அ ஆ இ ஈன்னு எழுதுகிற எழுத்துக்கள் தான் கொள்கை. அரசியல்ன்றது வந்து அதை வந்து ஒரு வாக்கியமாக்குறது, அதை வந்து பிரயோகிக்கிறது, உபயோகிக்கிறது தான் அரசியல். கொள்கை இல்லாமல் அரசியல். இப்போ ஒரு ஏ ஏபிசிடி இல்லாமல் நீ இங்கிலீஷ் படிக்க முடியுமா? முடியாதுல்ல. இப்போ கொள்கை இல்லாமல் அரசியல் இல்லை. அப்போது கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. நான் வந்து பெரியாரை வந்து ஃபாலோவரு. உடனே இந்த ஜான் ஆரோக்கியம் மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து Vijay வேறு மாதிரி டியூன் பண்ணுறாங்க. வேறு மாதிரி டியூன் பண்ணிட்டு வரும்போது நான் தனியாக நிற்பேன், நான் தான் முதலமைச்சர் அப்படிலாம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது தான் சிக்கல் வருது. இதில் வந்து கேஷ் டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு. பிஜேபிக்கும் அபினேஷ்க்கும் இடையில, Vijay-க்கு இடையிலையும் கேஷ் டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு. நாங்கள் வந்து காசு கொடுத்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் திட்டம் போட்டு உன்னை தயார் பண்ணால் நீ வேற மாதிரி ட்ரெண்டுக்கு போறியா அப்படின்றது தான் பிஜேபிக்கு Vijay மேலே ஏற்பட்ட கோபம். அப்போது உன்னை வந்து ஜனநாயகன்லேயும் பிளாக் பண்ணுவோம், இந்த கரூர் சம்பவத்துலேயும் உன்னை பிளாக் பண்ணுவோம் அப்படின்னா இப்போதைக்கு இவங்க பிளாக் பண்ணி இருக்கக்கூடிய விஷயம். இந்த பிளாக்லேருந்து இவர் எப்படி வெளியில் வர்றார்? இது வரைக்கும் வெளியில் வரல, இது வரைக்கும் எதிர்த்து பேசல. இவர் எப்படி வெளியில் வருவார் போவார் அப்படின்றது தான் இஷ்யூ. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த அபினேஷ்ன்ற ஒரே ஒரு சிங்கிள் தொழிலதிபருடைய சாணக்கிய சபதம் தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கிறது. அபினேஷும் Vijay-யும் ஃப்ரெண்ட்ஸுன்னு உலகத்துக்கே தெரியும். அந்த அபினேஷ் தான் Edappadi-யை கூட்டிகிட்டு போனான்றதும் உலகத்துக்கும் தெரியும். இந்த ரியல் எஸ்டேட் மேட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய மோட்டிவ் தான் Vijay-யுடைய கட்சி ஃபார்மேஷனுக்கும் காரணன்றதும் எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு நடுவில் நடுவில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ், நாஞ்சில் சம்பத் வரைக்கும் இதெல்லாம் நிறைய கேரக்டர்ஸ். இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் Vijay உருவாக்குது. இதுதான் மேட்ரு.
சார், ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணியோட பிரிஞ்சு இருக்காங்க. இப்போ இப்போ வந்து அவங்களுக்கு அலைன்ஸ் வந்து எந்த பக்கம் போறது அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து ராமதாஸோட கூட்டணியை வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்பார்த்தது மட்டும் இல்லாம ரொம்ப கேட்டுட்டே இருக்காங்களே சார், வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஏடிஎம்கேலனா பத்தொம்போது சீட்டு இவருக்கு கொடுத்தாச்சு. ராமதாஸ் வந்து இவங்க கூட சேரலைன்னா என்ன சொல்கிறது, நம்ம வெளிச்சம் இல்லாத ரூம் மாதிரி இருட்டறை ஆகிடும் அன்புமணி. ஸோ ராமதாஸ் வந்து சேரணும் சரிங்களா? ராமதாஸ்க்கு இஷ்யூ வந்து என்னென்னா சீட்டுலாம் இஷ்யூ கிடையாது. அன்புமணிக்கு வந்து நீங்கள் வெயிட்டாக அமௌண்ட்டு கொடுக்குறீங்க, அந்த அமௌண்ட் வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்றது தான் அன்புமணி ராமதாஸோட பிரச்சனை. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்துடுங்க, உங்களுக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி இவங்க பேச்சுவார்த்தை என்பது இருக்குது. அதனால் ராமதாஸும் வந்து எப்படியாவது அவரையும் வந்து ஜோதியில் கரைச்சிடணும் அப்படின்றது இவங்களுடைய ஏற்பாடாக இருக்குது.
இந்த வரிசையில தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியில இணைய ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் இருந்தது. ஆனா இப்போ தேமுதிகவையும் வந்து அதிமுக அவங்களோட இணைய சொல்லி வலியுறுத்துறாங்களே சார், எதனால?
சார், திமுகவோட அவங்க பேசி முடித்து ஒரு நாற்பத்தாறு கோடி என்னமோ வாங்கிட்டாங்க, தேமுதிக வாங்கிட்டாங்க. தேமுதிக பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு செ செலவு பண்ணிவிடுவாங்க. இந்த மாநாடுலாம் நடத்துனது அந்த காசுல தான் நடத்தியிருக்காங்க.
ஸோ அந்த காசை வந்து செலவு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அடுத்து கூட்டணியாக கூப்பிட்ற ஆள் ஆள் வந்து அதிகமாக காசு தரணும். அந்த காசை வச்சு இந்த நாற்பத்தாறு கோடியை திருப்பி கொடுக்கணும் திமுகவுக்கு வாங்கின காசு. ஏற்கனவே வந்து இவங்க வித்த காலேஜையே திமுகவுக்கு கூட்டணியில் இவங்க இல்லைன்றதுனால அந்த காலேஜுக்கு வாங்கினவன் வந்து காசே கொடுக்கல. ஏவா வேலு நடுவில் நின்று பஞ்சாயத்து பண்ணார். அவர் சொல்லிட்டாரு, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவர் ஒதுங்கிட்டார். இதுதான் நிலவரம். ஆனால் தேமுதிக வந்துச்சுன்னா அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்குது திமுக. ரைட்டுங்களா? நம்ம நேற்று சொன்ன மாதிரி சபரீசன் இந்த டீமோட திமுக வந்து களம் காணப்போகுது அப்படின்ற மாதிரி நிலவரம் வந்து நமக்கு நம்ம நேற்று சொன்னோம். ஸோ தேமுதிகவுக்கு எல்கே சுதீஷ்க்கு சீட்டு கொடுக்கறதுக்கு தயார். ஆனால் அந்த நாற்பத்தாறு கோடியை வந்து இவங்க திருப்பி கொடுக்கணும். இன்னொரு கூட்டணிக்கு போகணுன்னா திருப்பி கொடுக்கணும். அடுத்து வரக்கூடிய கூட்டணி இது அந்த நாற்பத்தாறு கோடியோட சேர்த்து வெயிட்டான ஒரு அமௌண்ட் கொடுத்தா தான் அவங்க கூட்டணிக்கு போக முடியும். இந்த மாதிரி பே இவர் விஜய் பிரபாகரன் கேட்டார், பேரம் பேரம்ன்றீங்களே, நாங்கள் வந்து கட்டின வீடு கூட இல்லாமல் இருக்கோன்னு. இவங்க கட்டின வீடு வந்து போரூரில் ஒரு பிரம்மாண்டமான வீடு, கொஞ்சம் நஞ்ச வீடெலாம் கிடையாது, மிக மிக பிரம்மாண்டமான வீடு. அது இன்னி வரைக்கும் யாரும் பத்திரிகையாளர்கள் ஃபோட்டோ எடுக்கல. மிக பிரம்மாண்டமான வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டின வீடை திறக்கலை இவங்க இன்னும். அதே மாதிரி கல்லூரியை வந்து இவங்க விற்றுட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு நூற்றம்பது கோடியா இரநூறு கோடிக்கு மேலே அந்த கல்லூரி வந்து விலை போயிருக்கு. ஆனால் அந்த பணம் தான் செட்டில் ஆகல. அது வந்து திமுகவில் ஏவா வேலு பஞ்சாயத்து பண்ணார். அவர் இவங்க ரொம்ப ஓவராக போகிறாங்கன்னு ஒதுங்கிட்டார் அவர். அந்த காலேஜை வாங்கின ஆளும் வந்து திமுக ஒதுங்கிச்சுன்னோன்னா அவர் செட்டில் பண்ணாமல் ஒதுங்கிட்டார். நாங்கள் என்ன சம்பாதிச்சோம், நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் என்ன போ பண்ணோம், தேமுதிக என்ன அப்படின்னு பயங்கரமாக கேட்குறாரு விஜய பிரபாகரன். அடப்பாவி, நீங்கள் சம்பாதிச்சதெல்லாம் எவ்வளோ இருக்குது, நாங்கள் என்ன ரெட் ஜெயிண்ட் மூவிஸா? நீ ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் மாதிரி ஆவு, உன்னை யார் வானான்னு சொன்னா? யாராவது தடுத்தாங்களா உன்னை ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் மாதிரி ஆக முடியாதுன்னு யாராவது தடுத்தாங்களா? என்னை விட யார் ஓட்டு வாங்கினா? உதயநிதி அண்ணன், என்னை அண்ணனை தவிர வேறு யாரும் எனக்கு சமமாக ஓட்டு வாங்கலை. ஆமாம், நல்ல ஓட்டு வாங்கினேன், நல்ல விஷயங்களுக்கான நல்ல இதுவாக இருந்தது. அந்த தேர்தலில் நீ ஜெயிச்சிருக்க வேண்டியது, நீயே விட்டு கொடுத்து தான் தோத்த அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. ஸோ இந்த தகவல்லாம் வந்து நோண்டி நொங்கெடுத்து போனோன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வரும். அதனால் தேமுதிக வந்து வாங்கின காசுக்காக இங்கேயும் அங்கேயும் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.